Hi friends, Baakiyalakshmi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம இனியா ஒரு திருட்டு வேலை செய்ய போகிறாங்க. அது யாருக்காகனா அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்காக. அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கோட அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படியும் ஒரு 5 லட்சம் 6 லட்சம் செலவாகும்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஏதோ ஒரு பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்கே இனியா கிட்டே ஹெல்ப் கேட்குறாங்க. இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. இனியா இருந்துட்டு, டேய் உன்னை ஒரு 6 மாதம் கழித்து தானே ஃபோன் பண்ண சொன்னேன், இங்கே என் டேடியும் வீட்டுக்கு வந்திருக்காரு, அதே சமயம் என் மம்மியும் பார்த்துட்டாங்கன்னா எனக்கு பெரிய பிரச்சனையாயிடும். நம்ம லவ் பண்ணுற விஷயத்த அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து மெதுவாக நான் டேடி கிட்ட சொல்கிறேன், கண்டிப்பாக டேடி வந்து ஓகே சொல்லுவாருன்னு தானே சொல்லி வச்சுருந்தேன், எதுக்காகடா இப்போ கால் பண்ணுறேன், இப்போ யாராச்சும் பார்த்தாங்கன்னா நான் நல்லா மாட்டிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவங்க பாய் ஃப்ரெண்டோ ரொம்பவே சோகமாக அழுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்னடா உன்னுடைய வாய்ஸே சரியில்லை, என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கேட்குறப்ப தான் அவங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துக்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதே சமயம் இவ்வளோ பணம் தேவைப்படுது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எங்ககிட்ட இப்போதைக்கு இருக்கிறது 1 லட்சம் மட்டும்தான் இருக்குது, என்னால் ரெடி பண்ணவும் முடியாது, என் அப்பாவும் இல்லை, என் அப்பா இருந்திருந்தால் கண்டிப்பாக என் அம்மாவை காப்பாற்றிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கு இனியா இருந்துட்டு, சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணுறேன், எங்கள் வீட்டில் என் அம்மாவோட நகை நிறைய இருக்குது, அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், அதை அடகு வச்சு நீ அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்காக பணத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ஒரு நல்ல விஷயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க வீட்டுக்கே ஒரு கெட்ட விஷயத்த செஞ்சிடுறாங்க. அவங்க அம்மாவோட நகை எல்லாத்தையுமே நேரம் பார்த்து திருடுறாங்க. திருடி அவங்க பேக்கில் போட்டுக்கிறாங்க. அதை வந்து நம்ம மயு வந்து பார்த்துடுறாங்க. மயு பார்த்துட்டு இந்த விஷயத்த நம்ம பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியாவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியா வந்து சைலண்ட்டாக அசாமல் வெளியே போக போகிறாங்க. இங்கே நில்லு இனியா, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கேட்க, இங்கே நம்ம இனியா வந்து ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அது வந்து நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பேக்கில் என்ன அவ்வளோ வெயிட்டாக இருக்க மாதிரியே இருக்குது, என்ன வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா, அது புக்ஸு தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இங்கே வாங்க நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா வந்து இனியாவோட பேக்கை வாங்கி செக் பண்ணுறாங்க. இங்கே பாக்கியாவோட மொத்த நகையும் அவங்க பேக்குக்குள்ளே தான் வச்சுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம பாக்கியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னடி இதெல்லாம், எதுக்காக உனக்கு இவ்வளோ நகை, அதுவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என் நகை எல்லாத்தையும் எடுத்து பேக்குக்குள்ளே போட்டுக்கிட்டு நீ எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து திக்கி தடுமாறுறாங்க. ஏ இனியா, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ எப்பத்துலேருந்து கற்று வச்சுக்கிட்டு இருக்க, திருடுறது என்னடி பழக்கம், என்கிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நகை உனக்கு எதுக்காக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியா கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம இனியா என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே திக்கி தடுமாறுறாங்க.
அது வந்துமா என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்களாம். அவங்க ஹாஸ்பிட்டலில் 5 லட்ச ரூபாய் இருந்தால் தான் நாங்கள் ஆப்ரேஷனே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அவளோட அப்பா வந்து இறந்து போயிட்டாரு. அவளுக்கு அம்மா மட்டும்தான். அவங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்காங்களாம். அதுக்காக தான்மா என்கிட்ட ஹெல்ப் கேட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி 5 லட்ச ரூபான்றது சாதாரணமா? அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட நீ விஷயத்த சொல்லாமல் நீ பாட்டுக்கு நகையெல்லாம் எடுத்துகிட்டு போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா என் ஃப்ரெண்டு ரொம்ப பாவம், அவளுக்கு அப்பாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா கிட்ட பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் நம்ம இனியா வந்து அந்த நகையை திருடிட்டு போனது அவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்காக தான். ஆனால் கேர்ள் தான், ஒரு பொண்ணு தான், அவங்களுக்காக தான் பணத்தை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட பொய் சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இங்கே பாருடி, இந்த விஷயத்த நீ என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும், எதுக்காக நகைகளை கை வைக்கிற, திருடுற பழக்கம் உனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. அதே சமயம் பல்லா பல்லார்னு ரெண்டு அறை அறையிறாங்க. இங்கே இனியா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ தான் செனியும் இங்கே நம்ம ஈஸ்வரியும் வராங்க. ஏ பாக்கியா, எதுக்காகடி இனியாவை இப்படி அடிக்கிற, உனக்கு என்னாச்சு, நீ கொஞ்ச நாளாவே சரியில்லை, எதுக்காக பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவை திட்டுறாங்க. அத்தை, நான் விஷயத்த சொன்னேன்னா நீங்களே அவளை அடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி என்னடி செஞ்சிட்டா இவ அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நகை எல்லாத்தையும் திருடிட்டு போறா, அதுவும் என்கிட்ட சொல்லாமல் இவ பாட்டுக்கு போனா, அதனால தான் கேட்டு விசாரிச்சதுமே விஷயத்த அதுக்கப்புறம் சொல்கிறா. அவங்க ஃப்ரெண்டுக்கு ஏதோ பணம் தேவைப்படுது அப்படி இப்படின்னு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்கணும் இல்லவ, இவளுக்கு இவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அவங்க பாட்டு கத்துறாங்க. இங்கே ஈஸ்வரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இனியா, என்ன நடக்குது இங்கே, எதுக்காக நீ நகையை எடுத்துகிட்டு போகிற, உன் அம்மா நகையை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி என்ன உனக்கு செலவு இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பாக்கியா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதுக்காக நீ வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் இவ்வளோ நகையை எடுத்துகிட்டு போவியா, நகை விற்கிற விலைக்கு அது பக்கம் கூட போக முடியுமா நம்மளால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி வந்து நம்ம இனியாவை பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ இனியா, இப்போ என்ன நான் பெருசாக தப்பு பண்ணிட்டேன், என் ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, அவங்க உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு சின்னதாக ஒரு ஹெல்ப் செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்கு என்ன எல்லாரும் என்னை பிடிச்சி திட்டுறீங்க, நான் என்ன தப்பாக செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியா வந்து, ஏய் இப்போ கூட தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறியா பாருடி, நீ உன் ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் தப்பு இல்லை, ஆனால் யாருக்குமே தெரியாமல் நகையை திருடிட்டு போனல அதுதான் தப்பு, நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இனியாவும் அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம ராதிகாவும் அப்போ தான் வராங்க. எங்கள் இனியா கிட்ட அட்வைஸ் பண்ணுறாங்க. நம்ம ராதிகாவும் விஷயம் தெரிஞ்சு, இங்கே பாரு இனியா செல்லம், மம்மி கிட்ட எதுவாக இருந்தாலும் நீ சொல்லியிருக்கணும்ல, என்ன பழக்கம் இது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், என் மம்மி என்னை திட்டலாம் அடிக்கலாம் எல்லாமே பண்ணலாம், எல்லாத்துக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. என்னை எதுக்காக நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? நீங்கள் யார் ஃபஸ்ட்டு? நீங்களே பிச்சை, அதாவது பிச்சை கேட்குற மாதிரி எங்கள் வீட்டில் வந்து தங்கிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது என்ன கேட்குறதுக்கு? ராதிகாவை வாய்க்கு வந்தபடியெல்லாம் இனியா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாக்கியா இருந்துட்டு, இனியா என்ன பழக்கம் இது, பெரியவங்க சின்னவங்க இல்லாமல் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, இப்போ நீ தப்பு செஞ்சுருக்க, அதனால எல்லாரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்கம்மா, ஆனால் இவங்க யார் என்ன கேட்குறதுக்கு? இவங்களே நம்ம உன் வாழ்க்கையை கெடுத்துட்டு உன் வாழ்க்கையே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் என்னம்மா பேசுறதுக்கு அருகதை இருக்குது, இவங்களே தப்பு தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு இனியா, நீ பேசுறதெல்லாம் பெரிய பெரிய பேச்சு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பேச்சையும் கூட, நீ எதுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் பெரியவங்க விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீ நகையை எடுத்தது தப்பு, அதுக்கான தண்டனையே நீ அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ தான் இன்னொரு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு திருட்டு வேலையை நீ செய்யாமல் இருக்குவ. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு செய்யணும் அப்படின்ற ஒரு நினப்பு வரும். உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, அம்மா சாரிம்மா, நான் கேட்காம செஞ்சது தப்பு தான், நகையெல்லாம் கொடுமா, அதை அடகு வச்சுட்டு என் ஃப்ரெண்டோட அம்மாவோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா சொல்கிறாங்க. சரி, யார் உன் ஃப்ரெண்டு, வா நானும் உன் கூட வரேன், நகையெல்லாம் அடகு வச்சுட்டு பணத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இனியாவோ பயங்கரமாக பயப்படுறாங்க. இல்லைம்மா நானே எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ இனியா, என்னடி உன் பேச்சும் சரியில்லை, உன் நடவடிக்கையும் சரியில்லை, நான் தான் கூட வரேன்னு சொல்கிறேன்ல, ஏன் என்னை வேண்டான்னு சொல்கிற? உனக்கு என்ன தெரியும்? நீ தனியாக போயிட்டு இவ்வளோ நகையை எடுத்துகிட்டு போனால் உனக்கு சேஃப்டி கிடையாது, நானும் வரேன், இதை அடகு வச்சுட்டு உன் அம்மாவோட இது உன் ஃப்ரெண்டோட அம்மாவை காப்பாற்றலாம், சரியா, பணத்தை எடுத்துகிட்டு போய் கட்டலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்றாங்க. இனியா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அச்சோச்சோ, அம்மா நம்ம கூட வந்தால் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் அம்மா அவ்வளோதான் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அது வந்துமா அது வந்துமான்னு சொல்லிட்டு ரொம்பவே திக்கி தடுமாறுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம இனியாவுக்கு கால் வருது. அது வந்து நம்ம இனியாவோட லவ்வர் தான். உடனே கால் அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே கட் பண்ணி விட்டுறாங்க. ஏ இனியா, யார் இது ஃபோனில் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா கேட்க, இங்கே இனியா இருந்துட்டு அது வந்துமா என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அட்டன் பண்ணி பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கால் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இனியா கையிலேருந்து ஃபோனை பிடுங்கி இங்கே பாக்கியா வந்து அட்டன் பண்ணுறாங்க. இனியாவோட லவர் இருந்துட்டு, இனியா பணத்தை ரெடி பண்ணியா இனியா, என் அம்மா ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, நீ வந்தால் தான் உன் மாமியாரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் பாக்கியா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன மாமியாரா, யாருடா நீ பேசுறது, எவன்டா அவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை கேட்டதுமே இங்கே நம்ம இனியாவோட லவர் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே இனியா இருந்துட்டு, அச்சோ நல்லா மாட்டணும், நல்லா வெடி வச்சு விட்டுட்டான் இவன் நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்னடி யார் இவன், உன் மாமியா அப்படி இப்படின்னு சொல்கிறான், அப்போ நீ கேட்டது உன் ஃப்ரெண்டு பொண்ணு இல்லையா பையனா, அது மட்டும் இல்லாமல் மாமியார் அகிமியார்னாலாம் சொல்கிறான், என்ன கல்யாணம் இது பண்ணி தொலைச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா வந்து கேட்குறாங்க. ஐயோ அம்மா அவ்வளோ தூரம் ஏம்மா யோசிக்கிற, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாதடி, என்கிட்ட உண்மையை சொல்ல போறியா இல்லை உனக்கு சுடக்க வைக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்கியா கேட்க எங்கள் இனியாவோ பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அது வந்துமா நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன், நான் லவ் பண்ணுற பையனோட அம்மாவுக்கு தான் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாக்கியாவுக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி ஆகுது. அப்படி நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கீழே உட்காந்துக்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு ஏ இனியா என்னடி என்னடி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொந்தளிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இனியாவுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கிடைக்கும், பாக்கியா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இனியா ரொம்ப கெட்ட பொண்ணு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தெரியும்.